ஏ காய்ஸ், போனி திரும்ப வந்துட்டான்.
ஓகே, எல்லாரும் அவங்கவுங்க இடத்துக்கு போயிருங்க. பஸ் சீக்கிரம் வா. So hi guys, welcome back to our channel. So இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டாய் ஸ்டோரி த்ரீ தான் ப்ளே பண்ண போகிறோம். இது வந்து டிஸ்னி அப்புறம் பிக்சாரோட கேமு. இந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படத்தை பேஸ் பண்ணி தான் எடுக்கப்பட்டிருக்கு. டாய் ஸ்டோரி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்னி வந்து ஒரு அனிமேட்டட் சீரீஸ் வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ அந்த சீரியஸோட ஒரு ஸ்டோரி தான் இந்த கேம்லேயும் இருக்கும். ஸோ இது வந்து ஒரு ஃபேமஸான ஒரு சீரீஸ் தான். ஸோ இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. ஸோ இதில் வந்து ஒரு ஈஸியான ஒரு ஒன்லைன் ஸ்டோரி சொல்லிடுறேன். அதாவது நம்ம பொம்மைங்களுக்கெலாம் உயிர் வந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிற கேம் தான் இது. அந்த படத்துலேயும் அதான் கான்செப்ட் வச்சு எடுத்திருப்பாங்க. ஆனால் அந்த பொம்மைங்க வந்து அவங்க ஓனர் வந்துட்டாங்கன்னா உயிர் இல்லாமல் நடிக்கும். ஸோ இப்போ அந்த போனின்னு ஒருத்தன் வந்தான்ல, அதனால எல்லாரும் வந்து பொம்மை மாதிரி ஆயிட்டானுங்க. பட் இவனுங்களுக்கு வந்து உயிர் இருக்கும். ஸோ இதோட ஒரு ஸ்டோரியை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். So let's get into the game play video. So இந்த கேம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தில் வந்த ஒரு செமையான story game. So Toy Story three. So இன்னைக்கு நம்ம இந்த கேம் தான் விளாட போகிறோம். ஓகே காய்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏதோ ரயில்வே ட்ராக்கில் வந்து குதிரையை வச்சுட்டு ஓடிட்டுருக்கோம். இப்போ நம்ம எங்கே போகிறோம்? ஓ நோ, என்னங்க ட்ராக் உடஞ்சிருக்கு. ஐயோ, இப்போ நம்ம அதை காப்பாற்ற தான் போயிட்டுருக்கோமா? நம்ம வந்து நம்ம பேர் வந்து பார்த்திங்கன்னா உட்டின்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து அந்த முன்னாடி குதிரை ஓட்டிகிட்டு இருக்கால அவள் பேர் என்னன்னு எனக்கு தெரில. இவன் பேர் உட்டி. அப்புறம் ரோபோட் மாதிரி ஒருத்தர் இருந்தாலும் அவன் பேர் பஸ்ஸு. ஸோ அது மட்டும்தான் எனக்கு தெரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த ட்ரெயினை காப்பாற்ற வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கோம். ஏ ஜம்ப்பு, ஏ ஜம்ப்பு நண்பர்களே, என்னமோ வருது நண்பர்களே, என்னங்க வெடிக்குதெல்லாம். ஆஹா, என்னடா இது இவ்வளோ பெரிய பண்ணி, ஆத்தாடி. இந்த ட்ரெயினை காப்பாற்றலான்னு போகிற நம்மளுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையா? ஆத்தாடி, ஓட ஓட ஓட, என்ன கண்ணாடியாக உடையுதே, ஐயையோ, உட்டி ஓர ஓர ஓர, ஏ பச்சிக்கே. அவ்வளோதான், இந்த எண்ணில் ஏறி நம்ம ஓடிட வேண்டியதான். யோப்பா, டேய் ஏன்டா அப்படி பண்ணுறீங்க? என்னங்க இது, ஏதோ ஏலியன் கார்லாம் ஓட்டிட்டு போயிட்டுருக்கு. டேய் என்னடா நடக்குது இங்கே? டேய் டே டே டேய் என்னடா கோடு போட்டுட்டு இருக்கீங்க லேசரை வச்சு? இருங்க இருங்க, நம்ம இந்த வழியாக போவோம். பஜிக்கு அப்பஜிக்கு அப்பஜிக்கு எல்லாத்தையும் உடச்சி விட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இது என்னது, ட்ரெயினோட கண்ணாடியை பிடிச்செல்லாம் தொங்கிட்டு போயிட்டு இருக்கானே. டே உட்டி பாத்துடா, கீழே கீழே விழுந்துடாதடா. அப்பாடா வந்துட்டாங்க. இப்போ வந்து இந்த வழியாக போவோம். இங்கே என்ன இருக்குது? இங்கேயும் மறுபடியும் வந்து ஏதோ தொங்கிட்டு போகிற மாதிரி வச்சுருக்கானுங்க. டேய் காப்பாத்துங்கடா, ஆஹா, எல்லாம் வெடிக்குதுங்க, எல்லாம் செதறுது. சரி ஓகே, இப்போ வந்து நம்ம மறுபடியும் கீழே இறங்கி ஓடுவோம். டே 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 தள்ளி விட்றாதீங்கடா டேய். அப்பா எப்பா ஜஸ்ட்டு மிஸ்ஸு தப்பிச்சேன். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போகலாம். இந்த கேம் வந்து ப்ளே ஸ்டோரில் இருக்காது, பிஎஸ் டூ கேம் இது. ஆத்தாடி டேய் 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 என்னடா எல்லா இடத்துலையும் கோடு போட்டுன்னு இருக்கீங்க? டேய் இருங்கடா, எல்லாமே வெடிச்சு செதறுதுங்க. எப்பா டேய், நான் ட்ரெயினை காப்பாற்ற தானடா போகிறேன், நல்லதுக்கு தானடா போகிறேன். இவனை ஏன்டா என்ன இப்படி சாவடிக்கிறீங்க? ஏங்க நெருப்பெல்லாம் எரியுதுங்க, தப்பிச்சு ஓடணும். ஓடு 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 ஓடு, உட்டி ஓடுறா, கை விட்றாதடா, ட்ரெயினை காப்பாற்றணும்டா. ஐயோ என்னங்க இது நெருப்பு பற்றிட்டு எரியுதே. ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா போகலாம். இங்கே ஏணி இருக்கு, ஏறிடலாம். ஏறா ஏறா ஏணியில் ஏறா. அப்பாடா தப்பிச்சாச்சு. ஓகே, மறுபடியும் நெருப்பு. டேய் மறுபடியும் செதற விட்றாதீங்க, நான் பறக்க விட்றாதீங்க. ஆ இதில் ஏறி தப்பிச்சிடலாம். ஓகே வந்தாச்சு. ஜம்ப்பு. ஆ பிடிச்சாச்சு. ஏ பதிக்கே ஏ பதிக்கே. ஆ வந்துட்டேங்க. எப்படியும் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி எப்படியும் இங்கே வந்துட்டேன். ஏறுறா அதில். அப்பாடா அப்பா, ஐயோப்பா என்னடா எல்லா இடத்துலையும் வெடி வைக்கிறீங்க? இது என்னதுங்க? எனக்கு அதெல்லாம் ஒட்டி விட்ருக்காங்க. இப்போ இதில் நான் கூச்சி கூச்சி போகணுமா? ஐயையோ, ஓடுறா விட்டி ஓடுறா விட்டி. ஏ பதிக்கே ஏ பதிக்கே ஏ பதிக்கே. அப்பாடா வந்துட்டேன். எப்படியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி வந்தாச்சு. ஓடுறா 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 ஓடுறா. இப்போ இதில் ஜம்ப்பு போட்டு எப்படியோ போகலாம். ஆத்தாடி டேய் ஏன்டா அப்படி பண்ணுறீங்க? எல்லா இடத்தையும் வெடிக்க வைக்கிறாங்க. இதெல்லாம் போட்டு உடச்சிட்டு போகலாம். ஓகே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா போகலாம். இங்கே என்ன இருக்குது? டே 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 கண்ணாடியெலாம் உடைக்கிறானே. ஐயோ டேய் ஏன்டா அப்படி பண்ணுறீங்க? என்னங்க ஏலியன்லாம் காரை ஓட்டிட்டு போகுது. மூணு ஏலியன் இருக்குங்க. ஓ இப்போ நம்ம ஓ ட்ரெயினோட இதை உடச்சி விட்டானுங்க. இப்போ நம்ம அது காரை பிடிச்சி தான் தொங்கிட்டு போக போகிறோம். டேய் காப்பாற்றுக்கடா. அப்பாடா வந்துட்டேன். ஓகே, இப்போ இதில் ஜம்ப் பண்ணி போவோம். என்னங்க இது? ஆஹா என்னமோ பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆமாம், இங்கே ஏதோ லிவர் மாதிரி இருக்குது. பிடிச்சி எழுறா டே ஒட்டி. ஐயோ ஒல்லி பல்லி மாதிரி இருக்கான் இவன், பிடிச்சி எப்படி இழுக்க போகிறான்? அப்பாடா இழுத்துட்டாங்க எப்படியோ. ஓகே ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மறுபடியும் போய் அதில் ஏறி இதில் ஜம்ப் பண்ணி போகணும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஏறி அப்படியே போகலாம். ஆமாங்க, இதில் ஜம்ப் பண்ணி இப்படி போகணும். ஓகே வந்தாச்சு. என்னடா புது பிரச்சனை? ஆத்தாடி சிக்னலு அது மேலே பட்டா அவ்வளோதான், நம்ம கதை காலி. ஓடு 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 ஓடு. தப்பிச்சிட்டேன். அப்போ அட தப்பிச்சிட்டாங்க. ஈ விழுந்துடாதடா. அப்பாடா வந்துட்டேங்க, அவ்வளோதான். டே டே டேய் ஏன்டா இப்படி லேசர் வச்சு கோடு போட்டுட்டு இருக்கீங்க? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடாக போகலாம். அப்பாடா எப்படி இன்ஜின் கிட்ட வந்தாச்சு. அவ்வளோதான் நிறுத்தி. ஐயோயோ ஏ கீழே விழுவ போகுது. ஐயோயோ டேய் கஷ்டப்பட்டு வந்தேன்டா. என்னங்க இது? ஏய் யாரா அவன்? ஏ ஐயோ ஏ அங்கே பாருங்க பஸ்ஸு. ஏங்க கஷ்டப்பட்டு ட்ரெயினோட லாஸ்ட்லேருந்து இன்ஜினுக்கு போய் ட்ரெயினை ஆஃப் பண்ணிடலான்னு பார்த்தா இவன் ஜாலியாக வந்து தூக்கின்னு நிற்கிறான். டேய் உன்னை சும்மாவே விட மாட்டேன்டா. எப்படியோ ட்ரெயினை காப்பாற்றியாச்சு. ஓகேங்க, இப்போ நம்ம வந்து சேவ் பண்ணிடலாம். இப்போ வந்து அந்த கதை புக்கு படிச்சிட்டு இருக்க டைனோசர் பேசுது.
இப்போ நாங்கள் போனி கூட தான் தங்குறோம். ஆனால் இந்த டிராயிங்லாம் பார்க்கும்போது நாங்கள் பண்ண சாகசம்லாம் எங்களுக்கு மறுபடியும் ஞாபகம் வருது.
ஓகேங்க, இது வந்து அடுத்த லெவலு ஆப்ரேஷன் ஃபோன் கால். அதாவது வந்து ஒரு ஃபோன் கால் பண்ணணும். ஃபோன் கால் பண்ணுறதுக்கு ஏதோ ஒரு மூணு சோல்ஜர் வந்து நிற்கிறானுங்க. உட்டி சொல்கிறான் ஃபோன் கால் பண்ணணும்னு. ஓகேங்க, இந்த ஆப்ரேஷன் ஃபோன் காலை நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம். இப்போ பார்ட் ஒன் வீடியோவை நம்ம இதோட முடிச்சிக்கலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்ட் டூ வேணுன்னா கமெண்ட்டில் பார்ட் டூன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இன்ஸ்டாகிராம் ஐடி லிங்க் இருக்குது, டிஸ்கார்ட் சர்வரோட லிங்க் இருக்குது. மறக்காமல் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க, டிஸ்கார்டில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ பார்ட் டூவில் பார்க்கலாம். Bye guys, bye.